ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தைக்கு சமமாக சம்பூர்ணம் ஆவதின் அடையாளம். எப்பொழுதும் தன்னுடைய நினைவின் பலத்தினால தன்னுடைய மூன்று ஸ்தானங்கள் மற்றும் மூன்று நிலைகள், அதாவது நிராகார, ஆக்கார மற்றும் சாக்கார, அப்படி மூன்று நிலைகளிலும் சுலபமாகவே நிலைத்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி ஆதி நிலை, அதாவது ஆரம்ப சத்தியுக நிலை சாக்கார சொரூபத்தில் சுலபமாகவே நிலைச்சிருக்கீங்க, அதே மாதிரி அனாதி நிராகார நிலையும் இந்த அளவு சகஜமாக அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த நேரம் அனாதி மற்றும் அடுத்த நேரம் ஆதி, அப்படி நினைவின் பலம் மூலமாக இரண்டு நிலையில சமநிலை அனுபவம் ஆகணும். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி தன்னுடைய சாக்கார சொரூபம் அனுபவமாகுது, நிலைத்திருப்பதை இயற்கையாக அனுபவம் செய்கிறீங்க, அதே மாதிரி தன்னுடைய அனாதி நிராகாரி சொரூபத்தில் எது எப்பொழுதும் அழியாததோ அந்த எப்பொழுதும் அழியாத நிரந்தர சொரூபத்தில் நிலைத்திருப்பதும் இயற்கையானதாக இருக்கணும். நினைச்சிங்க மற்றும் நிலைத்திருந்தீங்க அப்படிங்கிற இதை தான் தந்தைக்கு சமமான சம்பூர்ண நிலை, கர்மாதீத் இறுதி நிலை அப்படின்னு சொல்கிறது. ஆகையினால இறுதி நிலைக்கு எவ்வளோ அருகில் வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்கங்கிறாங்க பாபா. எவ்வளோ சம்பூர்ண நிலைக்கு அருகில் இருப்பீங்களோ, அதாவது தந்தையினுடைய அருகில் இருப்பீங்களோ, அதன் அனுசாரமே எதிர்கால பிராப்தியினுடைய பலன் அடைவதிலும் ராஜ அதிகாரியாக இருப்பீங்க. கூடவே தொடக்கத்து பக்தியின் வாழ்க்கையிலும் நெருங்கிய சம்பந்தத்தில் இருப்பீங்க. பூஜைக்குரிய மற்றும் பூஜாரி இரண்டு வாழ்க்கையிலும் சாக்கார தந்தையினுடைய அருகில் இருப்பீங்க. அதாவது முழு கல்பத்திலும் ஆரம்ப கால ஆத்மாக்களினுடைய உறவு நெருக்கத்தில் இருப்பீங்க. கதாநாயக பங்கை செய்யும் ஆத்மாவோடு ஆத்மாக்கள் உங்களுடையதும் விதவிதமான பெயர் உருவத்தில் விசேஷ பங்கு இருக்கும். இப்பொழுதைய சம்பூர்ண நிலையின் அருகாமையினால, அதாவது பாப்தாதாவின் அருகாமையின் ஆதாரம் முழு கல்பத்தின் அருகாமையினுடைய ஆதாரமாகும். ஆகையினால எவ்வளோ விரும்புகிறீங்களோ அந்த அளவு தன்னுடைய முழு கல்பத்துக்கான பிராப்தியை உருவாக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
அருகாமைக்கான ஆதாரம் உயர்ந்த தன்மை. உயர்ந்த தன்மையினுடைய ஆதாரம் தன்னுடைய மறுபிறவி எடுத்த வாழ்க்கையில் முக்கியமாக இரண்டு விஷயங்களின் சோதனை செய்யுங்க. ஒன்று, எப்பொழுதும் பரோபகாரியாக இருக்கிறேனா? இரண்டாவது, தொடக்கத்திலிருந்து இப்பொழுது வரை எப்பொழுதும் பால பிரம்மச்சாரியாக இருக்கிறேனா? மறுபிறவி வாழ்க்கையினுடைய தொடக்க காலத்திலிருந்து, அதாவது குழந்தை பருவ காலத்திலிருந்து இதுவரை எப்பொழுதும் பிரம்மச்சாரியாக இருக்கிறேனா? பிரம்மச்சாரி வாழ்க்கை அப்படின்னா பிரம்மாவுக்கு சமமான தூய்மையான வாழ்க்கை. அது பிரம்மச்சாரி அப்படின்னு சொன்னாலும் அல்லது பிரம்மாச்சாரி அப்படின்னு சொன்னாலும் தொடக்கத்தில் இருந்து இறுதி வரை துண்டிக்கப்படாமல் இருக்கிறேனா? ஒருவேளை அடிக்கடி துண்டிக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னா பால பிரம்மச்சாரி மற்றும் நிரந்தர பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதேனும் தூய்மை, அதாவது சுத்தத்தன்மை குறைந்தது அப்படின்னா உயர்ந்த பூஜைக்குரியவங்களாக ஆக முடியாது. தந்தைக்கு சமமாக இல்லாத காரணத்தினால நெருங்கிய சம்பந்தத்திலும் வர முடியாது. ஆகினால உயர்ந்த தன்மையினுடைய ஆதாரம், நெருக்கத்தின் ஆதாரம் பால பிரம்மாச்சாரி, அதாவது எப்பொழுதும் பிரம்மாச்சாரியாக இருப்பது. இதைத்தான் தந்தையை பின்பற்றுவது அப்படின்னு சொல்றது. ஆகினால துண்டிக்கப்படாமல் இருந்ததா அப்படின்னு தன்னை சோதனை செய்யுங்க. துண்டிக்கப்படாமல் இருக்கிறவங்களுக்கு அனைத்து பிராப்திகளும் அளவில்லாமல் கிடைத்த அனுபவம் ஆகும். துண்டிக்கப்பட்டு பிறகு மீண்டும் முயற்சி செய்கிறவங்களுக்கு பிராப்திகளும் அற்ப காலத்துக்குத்தான் அனுபவம் ஏற்படும் சொல்கிறாங்க. எப்பொழுதும் தன்னுடைய பதிவேடு சுத்தமாக இருந்ததா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஏதேனும் கரையினால பதிவேடு கெட்டு போகவில்லையே. சதா பிரம்மச்சாரி அப்படின்னா எண்ணத்துல கூட எந்த விதமான தூய்மையின்மை, உள் உணர்வை சஞ்சலமுடையதாக ஆக்கக்கூடாது. முதல் தோல்வி உள் உணர்வின் சஞ்சலத்தன்மை. பிறகு பார்வை மற்றும் செயல்கள் சஞ்சலமாகுது. உள் உணர்வினுடைய சஞ்சலத்தன்மை பதிவேட்டை கரைப்படிய வச்சிடுது. ஆகினால உள் உணர்வினாலும் நிரந்தர பிரம்மாச்சாரி. இன்று பாப்தாதா எத்தனை குழந்தைகள் நிரந்தர பிரம்மாச்சாரியாக இருக்கிறாங்க, மேலும் எத்தனை பிரம்மாச்சாரிகள் அப்படின்னு இந்த பதிவேட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. பால பிரம்மச்சாரிக்கு மகத்துவம் இருக்குது.
பால பிரம்மச்சாரி தற்சமயமும் பூஜைக்குரியவங்க, அதாவது உயர்ந்தவங்க. பாப்தாதாவும் அந்த மாதிரியான குழந்தைகளை பூஜைக்குரிய குழந்தைகளின் ரூபத்தில் பார்க்குறாங்க. உலகின் எதிரில் கூட இப்போ இறுதியில் பூஜைக்குரிய ரூபத்தில் பிரத்யட்சம் ஆவாங்க. தந்தையின் எதிரில் பூஜைக்குரியாக பிரசித்தி ஆகுவாங்க. எப்பொழுதும் நெருங்கிய சம்பந்தத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய பதிவேட்டை பாருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இரண்டாவது விஷயம் பரோபகாரி. தன்னுடைய விஸ்தாரமும் மிக நுண்ணியமானது. இதனுடைய விஸ்தாரத்தை நீங்களே யோசிங்க. உலகத்துக்காக மற்றும் பிராமண பரிவாரத்துக்காக இரண்டு சம்பந்தத்தில் எப்பொழுதுமே உபகாரியாக ஆகியிருக்கிறோமா? அல்லது சில நேரம் சுய உபகாரி மற்றும் சில நேரம் பரோபகாரியாக இருந்தோமா? உண்மையில் பரோபகாரம்தான் சுய உபகாரம் ஆகும்னு பாபா சொல்கிறாங்க. இந்த முறையில் இந்த விஷயத்திலும் தன்னுடைய பதிவேட்டை சோதனை செய்யுங்க. பின்பு பாப்தாதாவும் சொல்வாங்க, புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் தன்னுடைய அனாதி மற்றும் ஆதி சொரூபத்தில் சுலபமாக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் சுத்தமாக மற்றும் தெளிவாக இருக்கக்கூடிய பூஜைக்குரிய ஆத்மாக்களுக்கு, முழு கல்பத்திலும் நெருங்கிய சம்பந்தத்தில் வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு, நிரந்தர பிரம்மாச்சாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களுக்கு விசேஷ லிஃப்ட் இருக்குது. ஏன்னா டீச்சர்களுடைய வேலையே அனைத்து ஆத்மாக்களுக்கும் வழிகாட்டக்கூடியது. அப்படி இரவு பகலாக ஒரே ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஒருவருடைய நினைவு மற்றும் ஒரே காரியத்தில் இருக்கிறதுனால ஒரே சீரான நிலை சுலபமாகவே உருவாகிடுது. ஒருவரின் அன்பின் நினைவிலேயே இருக்கிறதுனால இலக்கை அடைவது சுலபமாக அனுபவம் ஆகுது. ஒன்றே ஒன்றுதான் என்றால் மார்க்கம் சுலபமாகிடுச்சு இல்லையா? ஒரு நொடியில் பொத்தானை அழுத்தினீங்க, உடனேயே இலக்கை சென்றடைந்தீங்க, நினைச்சிங்க, உடனேயே சொரூபமானீங்க. இதுதான் லிஃப்ட்டு. டீச்சர்களுக்கு தங்களது பாக்கியத்தை பார்த்து எப்பொழுதும் தந்தையினுடைய மகிமையை பாடணும். ஆஹா பாபா மற்றும் ஆஹா டிராமா அப்படிங்கிற இந்த பாடல் தான் எப்பொழுதுமே ஒலித்து கொண்டே இருக்கணுங்கிறாங்க பாபா. இதே குஷியில் உடல் பந்தனமானாலும் சரி அல்லது மனதினுடைய பந்தனமானாலும் சரி, எதுவுமே அனுபவம் ஆகாது. எப்பொழுதும் பிஸியாக இருக்கிறதுனால எந்த விதமான மாயாவின் தாக்குதல் இருக்க முடியாது. மாயாவுக்கு தோல்வி ஏற்படும், தாக்குதல் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா.
நெருக்கமான ஆத்மாக்களை பொறுத்தவரையில் முயற்சியும் ஒரு மன மகிழ்ச்சிக்கான சாதனம். பிரம்ம பாபாவினுடைய முதல் விசேஷமாக பற்றுதலை வென்ற நிலை இருந்தது. அதனுடைய ஆதாரத்தில் தான் எப்பொழுதும் நினைவு சொரூபம் ஆனார். அப்படின்னா அந்த மாதிரி தந்தையை பின்பற்றி செல்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இதே விசேஷத்தினால நெருக்கமான ஆத்மா ஆகிடுறீங்க. தன் மீதும் மற்றும் மற்றவர் மீதும் பற்றுதலை வென்ற நிலை. எனவே நெருக்கமான ஆத்மாக்களுக்கு சுலபமாகவே அனைத்து பிராப்திகளும் ஏற்படுது. முயற்சி செய்வது கூட கடினமாக இல்லாமல் ஒரு விளையாட்டாக அனுபவமாகும். முயற்சி செய்வது கூட ஒரு மன மகிழ்ச்சிக்காகத்தான். பொதுவாக ஏதாவது கணக்கை போடுங்க மற்றும் மன மகிழ்ச்சி அப்படிங்கிற முறையோடு கணக்கை போட்டீங்க அப்படின்னா வித்தியாசம் ஏற்பட்டுடும் இல்லையா? அப்படி நெருக்கமான ஆத்மாக்களினுடைய முயற்சி கூட மன மகிழ்ச்சி அனுபவமாகணும். நெருக்கமான ஆத்மாவினுடைய முக்கியமான அடையாளம் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை கடினம் அனுபவம் ஆக வேண்டாம். வெற்றிக்கான ஆதாரம் பாபா சொல்றாங்க, சாட்சி மற்றும் துணையினுடைய அனுபவம். எப்பொழுதும் தன்னை தந்தையினுடைய துணைவன் அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை துணையினுடைய அனுபவம் ஆகுது அப்படின்னா சாட்சி நிலையினுடைய அனுபவமும் ஆகும். ஏன்னா தந்தையினுடைய துணை இருக்கும் காரணத்தினால எப்படி தந்தை சாட்சியாகி இப்பொழுது கூட துணைவனாக இருக்கிற காரணத்தினால சாட்சியாகி பங்கை செய்கிறாங்க. அப்படின்னா இரண்டையும் அனுபவம் செய்வீங்க. நீங்கள் தனியாக இருக்கலை, எப்பொழுதும் சர்வ சக்திவான் உடன் இருக்கிறார். எங்கு உடன் இருக்கிறாரோ அங்கு வெற்றியோ இயல்பாகவே நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க பாபா. பொதுவாக பக்தி மார்க்கத்தில் கூட கொஞ்ச நேரத்து துணையை அனுபவம் செய்வீங்க, கொஞ்சம் தோற்றதை காண்பீங்க. பொதுவாக பக்தி மார்க்கத்தில் கூட கொஞ்ச நேரத்து துணையை அனுபவம் செய்வீங்க, கொஞ்சம் தோற்றத்தையும் காண்பீங்க அப்படின்னு இதை கூறித்தான் அழைக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு? அனைத்து உறவுகளினால் துணைவனாக ஆயிட்டார். தோற்றம் மற்றும் தரிசனம் அற்ப காலத்துக்காக இருக்கும், ஆனால் சம்பந்தம் நிரந்தரமாக இருக்கும். அப்படி இப்போ தந்தையினுடைய நெருங்கிய சம்பந்தத்தில் வந்துட்டீங்களா அல்லது இதுவரையிலும் அறியாதவராகத்தான் இருக்கீங்களான்னு பாபா கேட்குறார். அறியாதவருடைய நிலை எதுவரை பிராப்தி இல்லையோ அதுவரை இருக்கும். இப்பொழுது அறியாதவர் இல்லை, அதிகாரி ஆவீங்க. ஒவ்வொரு நொடியும் உடன் இருக்கீங்க. ஒவ்வொரு நொடியும் சம்பந்தத்தின் காரணத்தினால நெருக்கத்தில் இருக்கீங்க.
வாழ்க்கையில துணைவனை தேடுறாங்க. மேலும் துணைவனின் ஆதாரத்தினால தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி துணையை உருவாக்கியிருக்கீங்க, அழியாத துணை. வேறு எந்த துணைவனும் தேவையான நேரத்தில் மற்றும் எப்பொழுதுமே வந்து சேர முடியாது. ஆனால் பாப்தாதா எப்பொழுதும் மற்றும் ஒரு நொடியில் வந்தடைய முடியும். அவர் ஒவ்வொரு ஜென்மத்தின் துணையாக இருக்கிறார். எதிர்காலத்தில் கூட தந்தையின் துணை இருக்கும் இல்லையா? சிவபாபா சாட்சியாகிடுவார். மேலும் பிரம்ம பாபா துணைவனாகிடுவார். இப்பொழுது இருவருமே துணைவர்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி அனுபவம் செய்கிறவங்க எப்பொழுதும் குஷியாக இருக்கிறாங்க. என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது அப்படின்னா குஷி இருக்கும் இல்லையா? அடைஞ்சிட்டிங்க. மற்றபடி தந்தைக்கு சமமாக தன்னை ஆக்கணும். இதில் வரிசைக்கிரமமாக இருக்கீங்க. சக்தி சேனைக்கு பாப்தாதா விசேஷமாக ஏறும் கலைக்கான சகயோகம் ஏன் கொடுக்குறாங்க? ஏன்னா சக்திகளை மாதர்களை அனைவரும் கீழே தள்ளினாங்க. இப்போ தந்தை வந்ததுமே நிலைக்கு உயர்த்துறாங்க. தன்னையும் விட முன்னுக்கு சக்திகளை வைக்கிறாங்க அப்படின்னா சக்திகளுக்கு விசேஷ குஷி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. சக்திகளினுடைய முகம் எப்போதும் ஜொலிச்சிட்டு இருப்பதாக தென்படணும். ஏன்னா விசேஷமாக தந்தை முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே அற்ப காலத்தினுடைய பிராப்தி ஏற்படுது அப்படின்னாலும் அந்த ஜொலிப்பு முகத்தில் தென்படும். இதுவோ எவ்வளவு பிராப்தி! மாதர்கள் ஒரு பொழுதும் அழுவதும் இல்லையே. எப்பொழுதாவது கண்களில் நீர் நிரம்புகிறதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இப்போ கண்களில் ஆன்மீக தன்மை வந்துடுச்சு. எங்கே ஆன்மீக தன்மை இருக்குமோ அங்கே கண்ணீர் இருக்க முடியாது. பாண்டவர்கள் கண்களால் அழுகிறீர்களா அல்லது மனதாலான்னு கேட்குறாங்க. எப்பொழுது சுகத்தின் கடலில் மூழ்கி இருக்கிறவங்க அப்படின்னா அழுகை எங்கிருந்து வந்துச்சு? அழுவது அப்படின்னா துக்கத்தினுடைய அடையாளம். சுகத்தினுடைய கடலில் மூழ்கி இருக்கிறவங்க எப்படி அழ முடியும்? ஒருபொழுதும் கனவுல கூட துக்கத்தினுடைய உணர்வுகள் வர வேண்டாம். கனவு கூட சுகஸ்வரூபமாக இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. கனவு கூட சுக சொரூபமானதாக இருக்கட்டும். ஏன்னா சுகக்கடல் தன்னுடைய நெருங்கிய சம்பந்தத்தில் வந்துட்டார். ஆகையினால எப்பொழுதும் சுகத்தில் குஷியில் இருங்க, ஒரு பொழுதும் அழக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. சத்தியுகத்தில் உங்களுடைய பிரஜை அழுவாங்களா என்ன? அப்படின்னா ராஜாவாக ஆக போகிறவங்க ஏன் அழுறீங்க? சக்திகளும் ஒரு சாம்பிள் ஆவாங்க. ஒருவேளை சாம்பிள் அழுபவராக இருக்கிறார் அப்படின்னா எப்படி ஒப்பந்தம் செய்வீங்கன்னு கேட்குறாங்க. ஆகினாலும் ஒரு பொழுதும் அழக்கூடாது. கண்களாலும் மனதாலும் அழக்கூடாது. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. வரதானம், சேவையின் ஊக்கம் உற்சாகம் மூலமாக பாதுகாப்பினுடைய அனுபவம் செய்யக்கூடிய மாயாவை வென்றவர் ஆகுக.
மாயாவை வென்றவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சேவையினுடைய ஊக்கம் உற்சாகம் மூலமாக பாதுகாப்பினுடைய அனுபவம் செய்யணும். எந்த குழந்தைகள் ஸ்தூல காரியத்தின் கூடவே ஆன்மீக சேவைக்காக ஓடுறாங்க, எவரடியாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சேவைக்கான ஊக்கம் உற்சாகமுமே பாதுகாப்புக்கான சாதனம் ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. யார் சேவையிலேயே ஈடுபட்டிருக்கிறாங்களோ அவங்க மாயாவிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. மாயாவும் இவங்களுக்கு ஓய்வே இல்லை அப்படின்னு பார்க்குதுன்னா இதுவும் திரும்பி சென்றுடுது. எந்த குழந்தைகளுக்கு தந்தை மற்றும் சேவையின் மீது அன்பு இருக்குதோ அவங்களுக்கு அதிகப்படியான தைரியத்தின் உதவி கிடைக்குது. அதன் மூலம் சுலபமாகவே மாயாவை வென்றவராக ஆகிடுறாங்கங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: ஞானம் மற்றும் யோகாவை தன்னுடைய சுபாவமாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா பழைய சுபாவம் மாறிடும் அப்படிங்கிறாங்க. பழைய சுபாவம் மாறணும் அப்படின்னா ஞானம் மற்றும் யோகாவை தன்னுடைய சுபாவமாக ஆக்கிடணுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.